அண்ணா.
ஹலோ,
ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ம், நான் இங்கே திம்மநாயக்கன்பட்டியிலேருந்து பேசுகிறேண்ணா, நாமக்கல் மாவட்டம்.
திம்மநாயக்கன்பட்டி, சொல்லுங்கண்ணா.
ஆ மங்களபுரம் இருக்கு இல்லைங்க.
ஆ சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா. ஆ
அண்ணா இல்லைண்ணா, நான் ஒரு பதினேழு பதினெட்டு வருஷமாக வண்டிக்கே போகலைங்கண்ணா. என் கொடுமை கேட்டிங்கன்னா பெரிய கொடுமைங்கண்ணா.
சரி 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 சரி.
நான் நான் ஹாஸ்பிட்டல்லாம் அஞ்சு வருஷம் மண் ஓட்டிவிட்டு திரும்ப லைன் ஓட்டிவிட்டு
ஆ ஆ ஆ
எல்லாம் இந்த வழியில் நடக்கிற. அப்போல்லாம் ரம்பா காடு வந்து ரொம்ப தொல்லைங்கண்ணா, திருடுங்கண்ணா.
ஆ
பீகாரில் பாட்னா எங்கே இருக்குதுன்னே தெரியாது. சிவானுக்கு லோடு ஏற்றிக்கிட்டேன் மஞ்சள் பாடி வண்டியில்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஈரோட்டில் ஆஃபீஸ்காரன் என்னங்கிறான், அண்ணா ரம்பா காட்டில் வந்து ஒரு கிள்நீரை நம்ம காலில் வெடி நிரம்பி கத்தி விட்டு குடஞ்சிவிட்டானுவன்.
ஆ ஆ
ஒரு டிரைவரை வந்து ஓட்டிக்கிட்டு இருந்த டிரைவர் ஒன்றும் பண்ணல, தூங்கிட்டு இருந்த டிரைவர் ஏந்திரிச்சு கரைய முறைன்னு இருக்கான்.
ஆ ஆ ஆ
அவன் தலையிலே ஒரு வெட்டி போட்டுட்டானுவன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி தலையிலே ஒரு டிரைவரை வெட்டி விட்டானுன்னா அவருக்கு தையல் போட்டுருக்குது. கிள்நீர் இந்த மாதிரி கால் வெடி நரம்புலேயே விட்டு கத்தி குடஞ்சி விட்டானுவன் அப்படிங்கிறான் ஆஃபீஸ்காரன்.
ஆ
நான் என்னங்கிறேன், ஆனால் விடுனா எங்கே தானா திருட்டு இல்லை, அவன் அவன் நேரம்னா விடுனா
ஆ ஆ
அப்படிங்கிறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் லோடு ஏற்றிட்டு.
இப்போ லோடை ஏற்றி நிற்கிறேன்.
ஆ
அப்போ என்னங்கிறாரு, நீ போகிற வழியில தான் இருக்குது பார்த்து போ
ஆ
அப்படிங்கிறாரு. ரொம்ப காலம் நீ போகிற வழியில தான் இருக்குது பார்த்து போங்கிறாரு. அடக்கொடுமை, என்ன சொல்கிறேன், ஏன்னா இப்போதானே முதல் நாளாக ஏற்றி இருக்கிறேன் அப்படிங்கிறேன்.
ஆ
அப்போதான் ஒஸ்பேட்டு மண்ணு ஒஸ்பேட்டில் மண் ஓட்டிவிட்டு புதுசாக லைனு கிளம்புறேன்.
புரியுதுங்கண்ணா. ஆ
ஆனால் அப்போ அந்த நாட இன்னமும் நல்லா சில டிரைவருங்களாம் நல்லவனுங்களாம் இருக்க தான் செய்கிறானுங்க, எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை. ஆனால் அன்னைக்கு நாங்கள் ஓடுன அன்னைக்கு வேற கணக்குண்ணா.
ம் ஆ
அன்னைக்கு நாங்கள் ஓடுன அன்னைக்கு இருந்தவனுங்களாம் டிரைவரு.
ஆ ஆ
ஒருத்தன் எவனாச்சும் வழி தெரியாது அப்படின்ட்டானா, அண்ணா உடனே போய்க்கலாம் உடனே என் பின்னாடியே வானா நீ அப்படியுமா.
ஆ ஆ ஆ ம் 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 உண்மைங்கண்ணா உண்மைங்கண்ணா. ம்
அதே கொள்கையில தான் நானும் இருந்தேன்.
ஆ
ஒருத்தன் தடம் தெரியாதுன்ட்டானா, அது சிட்டிக்குள்ளார டிராபிக் ஆகிற இடமா இருந்தாலும் சரி, பத்து வண்டிக்காரனுக்கு சைடு கொடுத்து கூட அவனை என் பின்னாடி வர வச்சிருவேன்.
ஆ ஆ ஆ ஆ அதான்.
போ போகட்டும், அவன் முன்னே போகட்டும், போ. நம்ம சைடு கேட்குறவன் சைடு கேட்குறவன் முன்னே போயிட்டானாக்கா அவன் அந்த வண்டிக்காரன் நம்ம கூட வந்துடுறான்.
ம் ம் கண்டிப்பாங்கண்ணா. ஆ
அப்படி அப்படி தாங்க நான் கூட்டிகிட்டு போவேன். இப்பயும் அப்படி தான் கூட்டிகிட்டு போவேன்.
ஆ
அந்த மாதிரி கரெக்டாக ஆந்திராவில் போய் உள்ள நுழைஞ்சி போகிறேன். நம்ம நாவலடியார் குரூப் ராமகல் வண்டி தாங்க,
சரிங்கண்ணா.
மூணு வண்டி ஒன்று சேர்ந்துக்கிச்சு.
ஆ ஆ
ஒருத்தன் ராஞ்சிக்கு வரான், ஒருத்தன் பாட்னாவுக்கு வரான், நம்மளுது சிவான்னு.
ஆ.
பாட்னாவிலிருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் அந்தாண்ட.
ஆ, ஆ.
அப்புறம் திரும்ப ஆனால் இந்த மாதிரி சிவானுக்குன்னா நீங்கள் என்ன ஊர்னா போகிறீங்க அப்படின்னா, ஒருத்தன் ராஞ்சிங்கிறான், ஒருத்தன் பாட்னாமா. சரி ரைட்டு, வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆ, ஆ.
விட்டாலும் விட்டாலும் ஆந்திரா ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எப்படியா மட்டும் லோடாக இருந்தாலும் ஓட்டி போடுவேன்.
ஓ! சரி, சரிங்கண்ணா. ஆ.
டபுள் டிரைவரில் ஆந்திரா ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர்.
ஆ.
நான் இன்னைக்கு இந்நேரத்துக்கு உள்ளே போகிறேன்னா நாளைக்கு அந்நேரத்துக்கு வெளியே போயிடுவேன்.
வெளிய போயிருவீங்க. ஆ.
ஆமாம், மூணு நாள் ஓட்டுறானுவன், மூணு நாள் ஓட்டுறானுவன் ஆந்திராவை.
ஆ. ஆ. <laughs>
ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டரை கல்லு கடை கண்டப்பட்டு நிறுத்துவானுவ.
ஆ.
எங்கெங்க பிள்ளைங்க நல்லா இருக்குதோ அங்கங்கேயும் நிறுத்தி ஒரு டம்ளர் கல் குடிச்சுட்டு தான் வருவானுவ.
<laughs> அதான், அதான், அதான்.
நான் நான் ஒரே வார்த்தையை சொல்லிட்டேன், எத்தனை நாள் ஆனாலும் சரி,
ஆ. ஆ.
எத்தனை நாள் ஆனாலும் சரி, இவனுங்க தான் தெய்வம், இவனுங்களுக்கு பின்னாடியே போ.
ஆ. ஆ, ஆ.
என்ன ஆயிட்டு போகுதுண்ணா, ஒரு நாள் லேட் ஆனாலும் வழியில போய் நம்ம சின்ன படம் தேவையில்ல திருடு அது இதுன்னு,
கண்டிப்பாங்கண்ணா. ம்.
அதனால விட்றா போகட்டும் அப்படின்னோம்னா மூணு பேரும் சேர்ந்து போனோம்.
ஆ.
ஆந்திரா வரைக்கும் மட்டும்தான் நான் லேட் ஆகணுங்களும்.
ஆ, ஆ, ஆ.
ஆந்திரா பாஸ் ஆனிச்சு, அப்புறம் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டானுவ.
ஆ, ஆ. அதான்.
அப்புறம் முதல்ல போய் அந்த ஒரு நாளை இறக்கிட்டு வந்தோம் தான். அப்புறம் அதுக்கும் பிற்பாடு பார்த்துக்க எல்லாம் போய்க்க வேண்டியதான் வந்துக்க வேண்டியதான்.
ம், ம். அதான்.
அந்த மாதிரி ஓட்டினாங்கன்னா ஓட்டிவிட்டு பதினேழு பதினெட்டு வருஷமா போதுண்டாப்பா அந்த திருடு மயிறு மங்காய் நம்ம லாரியை சம்பாதிச்ச வரைக்கும் போதும் அப்படின்ட்டு வீட்டிலே இருந்துக்கலாம். நம்மள ஒரு டிராக்டர் ஒன்று போட்டுக்கிட்டு,
சரி, சரிங்கண்ணா.
ஒரு tata ஏசி, ஒரு டிராக்டர், ஒரு ஆம்னி, ஒரு இந்த பவர் டில்லர் தோப்பில் ஓட்டுறானுல்லண்ணா,
பவர் டில்லர் ஆமா.
ஆ இந்த நாலு வண்டியை வச்சுக்கிட்டு மெயின்டைன்ஸ் பண்ணேன்.
ஓ! சரி, சரிங்கண்ணா.
அருமையான பொழப்புண்ணா, சும்மா சும்மா நம்ம சொல்லக்கூடாது, அருமையான பொழப்பு, நல்லா தான் பொழப்பு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ. ஆ. ஆ.
இங்கே என்ன பண்ணிட்டானோ, எவனும் ஓட்டினா வாடகை தர மாட்டேங்கிறான். அந்த சின்ன வண்டியே ஆட்டோ இதெல்லாம் ஓட்டினா கூட வாடகை வந்துடுதுண்ணா.
ஆ.
டிராக்டர்லாம் ஓட்டினோம்னாக்கா ஒரு பையன் வாடகை தர மாட்டேங்கிறான்.
<laughs> ஆ. <laughs>
என்னடா நாம் போய் கையில் தொழிலை வச்சுக்கிட்டு நாம் ஏன் இவனுங்ககிட்ட போய் சல்லை பண்ணிக்கிட்டு இருப்பானே,
ஆ, ஆ.
பேசாமல் ஒரு lorry தான் போட்டுட்டு போயிடலாமா
ஆ.
அப்படின்னு முடிவு பண்ணி நான் ஒரு பன்னெண்டு வீல் எடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணா.
அப்புறம் திரும்ப நம்மளாட்டம் ஃப்ரெண்ட்ஸு வந்து இல்லை காலப்போக்கில் கண்டெய்னர் தான் வரமாட்டேங்குது,
ஆ, ஆ.
கண்டெய்னரே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னானுன்ட்டு அப்புறம் கண்டெய்னரும் ஒன்று எடுத்தாச்சு.
ஆ.
அதுவும் என்னை சும்மா விடலைங்கண்ணா.
ஆ.
ஐயோ கடவுளை, இதெல்லாம் இருந்தால் கூட ஒன்று போட்டு விடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை வீடியோ கூட.
<laughs> ஆ.
ஏன்னா அப்போ தான் இன்னும் இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
சரிங்கண்ணா. சொல்லுங்க.
ஒரு வண்டி எடுத்துங்கன்னா பரமத்தி ரோட்டில் இருந்து சேலம் ரோட்டுக்கு வரேன்.
ஆ. ஆ. கண்டெய்னர் எடுத்து.
கண்டெய்னரை எடுத்து வண்டிக்கு அட்வான்ஸ் போட்டு வண்டி இங்கே வருதுங்க.
ஆ. ஆ.
மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் தான் காட்டுறேன், ஏன்னா இந்த மாதிரி வண்டி இன்ஜின் வந்து சுற்று வாங்கி ஸ்டார்ட் ஆகுது,
ஆ.
அது என்னன்னு பாரு, சரியா இருந்துச்சுன்னா எடுக்கலாம், இல்லைன்னா வேற வண்டி கூட பார்க்கலாம் அப்படிங்கிறோம்.
ஆ. ஆ.
நம்ம ஊருக்கும் நம்ம ஊருக்கும் பக்கத்து ஊரில் பொண்ணு கட்டிருக்கிறோம்
ஓ, மெக்கானிக்கு. ஆ.
மெக்கானிக்கு.
ஆ.
அப்புறம் சரின்னுட்டு வண்டிக்கிட்ட வந்து பார்த்துட்டு
ஆ.
என்ன ரேட்டுனா என்னண்ணா அப்படின்னா, ரேட்டு இன்னும் சொல்லலைன்னா நீ வண்டியை மட்டும் பாருண்ணா, நீ சொன்னாதான் வண்டி பேசுறதுக்கு
ஆ.
அப்படின்ட்டான்.
ஆ.
வண்டியை பார்த்துட்டு அந்த லிஃப்ட்டு போ லிஃப்ட்டு கட்டைக்கிட்ட லேசாக டீசல் ஒழுந்துக்கிட்டு இருந்துச்சுங்கண்ணா.
ஆ. ஆ.
இவன் என்னன்ட்டான், இது ஒன்றும் இல்லைண்ணா, லிஃப்ட் கட்டையை கழட்டி சர்வீஸ் பண்ணி போட்டால் சரியாக போயிடும், அவ்வளோதான், வண்டிலாம் நல்லா தான் இருக்குது, நீ எடுக்கிறதுனா எடு நானும்.
ஆ. ஆ. ஆ.
சரின்ட்டு வண்டியை விலையை பேசி கொண்டு போய் அவன் பட்டறையில் விடலாம்.
ஆ.
பட்டறையில் விடும்போது என்ன பண்ணிட்டான், ஃபஸ்ட்டு வந்து லிஃப்ட்டு கட்டையை கழட்டணும்.
ஆ.
நான் தான் என்ன பண்ணிவிட்டேன், ஆனால் நீ நாசிலையும் கழட்டி விடு,
ஆ. ஆ.
ஏன்னா அவனுங்களாம் எப்படி ஓட்டினாலும் என்னன்னு தெரியாது, நீ நாசிலையும் கழட்டி சர்வீஸ் பண்ணி போட்டுரு, அப்புறம் பம்பு கடைக்கு தானே போகுது லிஃப்ட் கட்டை,
ம். ம்.
நாசிலையும் கழட்டி சர்வீஸ் பண்ணி போட்டு நம்ம ஒரு நட ரெண்டு நட ஓட்டி பார்த்துட்டு மைலேஜ் எப்படி வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு மேலே கூட பேசிக்கலாம் அப்படின்னு.
ம். ம். அதர் ஸ்டேட் வண்டியாங்கண்ணா?
ஆமாண்ணா, ஆர்ஜிங்கண்ணா.
சரி சரி. ஆர்ஜே. ஆ. ஆ.
ஆ அப்புறம் திரும்ப வந்து இந்த லிஃப்ட்டு கட்டையும் அந்த நாசியில் மட்டும்தான் கழட்டினது.
ஆ.
அவன் பம்பு கடைக்காரன் வந்து என்ன சொன்னான், ஆனால் ப்ரெஷர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா நூற்றி எழுபது தான் நூற்றி ஐம்பதா தான் இருந்துச்சு, இரநூத்தி நாற்பது ப்ரெஷர் வச்சுக்கிட்டுமா அப்படின்னோம்.
ஆ. ஆ. ஆ.
சரின்னு மாட்டி விட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது.
ஆ.
காலையில் மட்டும் கொஞ்சம் சுற்று வாங்கி ஸ்டார்ட் ஆகும், மற்ற டைம் வந்து வண்டி ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆ. ஆ.
எனக்கு பதினேழு பதினெட்டு வருஷமா வண்டிக்கு போகாத இருக்கும், எனக்கும் மைண்டு வேலை செய்யலை. வேலை செய்யலைன்னா வேலை செய்யலைன்னா இன்னைக்கெல்லாம் B S four B S three B S டூன்னு விட்டுருக்கானுன்னா, அன்னைக்கு இருந்தா நான் பிஎஸ் த்ரீ
வேலை செய்யல. ம். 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 உண்மைங்கண்ணா. ஆ.
அன்னைக்கு எல்லாம் இல்லாத போகவும் நமக்கும் வந்து இன்ஜின் சவுண்டை வந்து கண்டுபிடிக்க முடியல.
ஆ.
சரி ஒரு வேளை இன்னைக்கு பிஎஸ் த்ரீ பிஎஸ் ஃபோரில் இப்படி தான் சவுண்டு வரமாட்டேங்குது அப்படிங்கிற கணக்குலேயே நானும் விட்டுட்டேன்.
ஆ. ஆ.
கடைசியாக என்னங்கிறான், பம்பு கடைக்காரன் வந்து கொஞ்சோண்டு பெட்ரோல் ஏர் ரூமில் விட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னா,
ஆ.
பெட்ரோல் ஏர் ரூமில் விட்டு ஸ்டார்ட் பண்ணால் வண்டி ஸ்டார்ட் ஆகிக்குது.
ஆ.
ஆனால் ஆக்சிலேட்டர் விட்டு பெடலை விட்டு கால் எடுத்தீங்கன்னாக்கா ஆஃப் ஆயிடுது, ஆஃப் ஆயிடுது.
ஆஃப் ஆயிடுது. ஆ. ஆ.
அப் அப்புறம் திரும்ப வந்து என்னங்கிறான் பட்டறைக்காரன், நல்லா பாருங்க பட்டறைக்காரனும் எப்படி இருக்கானுன்னு, ஆனால் இன்ஜின் தானே ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு பிரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. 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 ஐயையோ. ஆ.
ஆனால் இதில் மேட்ரு என்னன்னு கேட்டீங்கன்னா பம்பு தான் மேட்ரு.
ஆ. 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 புரியுதுங்கண்ணா. ம்.
நம்மளுக்கு வந்து அவனுங்க எல்லாம் வந்து அந்த பயோடீசலு இதில் ஓட்டி பம்பு உட்கார வச்சுக்கிட்டானுன்னா நூற்றி எழுபது நூற்றி ஐம்பது ப்ரெஷர் இருக்கிற வரைக்கும் பம்பு வந்து தள்ளி விட்டுருச்சு டீசலை, சுற்று வாங்கி வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆ. ம். ம். ஆ.
இரநூத்தி நாற்பது ப்ரெஷர் கொடுத்த உடனே பம்பு பம்பால் வந்து டீசலை வந்து இந்தாண்ட வெளியே தள்ள முடியல, டீசலை ரிட்டர்ன் விட்டுருச்சு, டீசலை ரிட் ரிட்டர்ன் விட்டுருச்சு, இன்ஜின் ஸ்டார்ட் ஆகலை.
தள்ள முடியல. ம். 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 ஆ. ஆ.
அப்புறம் திரும்ப வந்து சரி ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு பிரிக்கணும் அப்படிங்கிறான்.
ஆ.
அப்புறம் தான் நான் என்ன பண்ணிட்டேன், ஏயா நம்ம என்ன வச்சு ஓட்டுற வண்டி தான் இது, வாங்கி விற்கிற வண்டி இல்லை, வச்சு ஓட்டுற வண்டியில் போய் ஆஃப் கண்டிஷனுக்கு பிரித்து என்ன பண்ணுறது
ஆ. ஆ. ஆ.
அப்படிங்கும்போது ஒரு நாற்பது ஐம்பது ரூபா இருந்தால் போதாங்கன்னா பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிறான் ஆஃப் கண்டிஷனுக்கு.
ஆ. ஆ.
ஃபுல் கண்டிஷனுக்கு பிரித்தா எவ்வளோடா வரும்னா ஒரு எழுபது எண்பது ரூபா இருந்தால் செஞ்சுக்கலாம்ண்ணா.
ஆ.
சரி பிரிடா, வண்டி நான் ஓட்டுறதுக்கு தான் நான் வாங்கியிருக்கேன்,
ம், ம், ம்.
பிரி. எனக்கு வந்து வழியில் வந்து வேலை வேலை இருக்கக்கூடாது. வண்டி எடுத்தோம்னா வண்டி எடுத்தோமா போனோமா வந்தோமா ஓட்டணுமா டீசல் அடிச்சோமா அந்த கண்டிஷனில் தான் இருக்கணும்.
ஆ. ஆ. ம்.
பிரிச்சு விடு அப்படின்னு
ஆ.
பிரிச்சு விட்டு
ஆ.
திரும்ப வந்து ஒரு நாற்பது ரூபா பணமும் அவன் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்புறம் திரும்ப இங்கே வந்த வாட்டிங்கன்னா மறாவது நாள் ஃபோன் பண்ணி என்னங்கிறான், பிஆர்டிக்கு போயிருக்குதுண்ணா பிளாக்கு இதெல்லாம்.
ஆ. பிளாக் எல்லாமா? ஆ.
ஆ அப்புறம் இதுக்கு போகணும்ல, அப்புறம் பிளாக்கெல்லாம் போய் வந்தால் தானே இன்ஜின் ஃபுல் கண்டிஷனுக்கு வேலை.
ஆமா. ஓ! ஃபுல் கண்டிஷன் பிரிக்க சொல்லிட்டீங்க. ஆ.
ஃபுல் கண்டிஷனுக்கு பிரிச்சு சொல்லிவிட்டேன். எழுபது எண்பது ரூபாங்கும் போது மேலே நாற்பது ரூபானாக்கா நம்ம என்ன போய் பண்ண முடியும்?
ஆமாமா. ஆ, ஆ.
அதனால ஃபுல் கண்டிஷனுக்கு பிரிக்கணும்னா பிளாக்லாம் அங்கே போயிடுச்சு. பிளாக் போயிட்டு ஆனால் பிளாக் ஆகாதுங்கிறானுன்னா இன்னும் ஒரு நாற்பதாயிரம் சேர்த்தி ஆக மாட்டேங்குது.
ஐயய்யோ! ஆ.
ஏதோ வண்டி வாங்கின உடனேண்ணா
ஆ.
பத்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வண்டி ஓட்டி வந்ததுக்குள்ளார
அதான், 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 அதான்.
அப்புறம் நான் என்ன பண்ணிவிட்டேன், எனக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ.
யோ கம்முன்னு வையா, போன கம்முன்னு வையா, வச்சுட்டு வேலையை பாரியா அப்படின்னுட்டு.
ஆ.
நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், என் வண்டியிலேருந்து கழட்டின ஜாமான் கழட்டின வாக்கில் கிடக்கட்டும்,
ஆ, ஆ. ஆ.
நான் வேறு இன்ஜின் வாங்கிட்டு வந்து ஏற்றிக்கிறேன், நீ வேலையை பாரு அப்படின்னு.
ஆ, ஆ, ஆ.
நான் அப்புறம் திரும்ப நேராக சேலம் போனேன்.
ஆ.
நான் நல்லா பாருண்ணா, எவ்வளோ சின்னப்பட்டு சீரழிஞ்சு வந்துருக்கிறேன்னு.
ஆ, ஆ.
சேலம் போய் ஒரு இன்ஜினை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு பேசுகிறேன்.
ஓ! சரிங்கண்ணா. வேற இன்ஜினு.
ஆமாம், பழைய இன்ஜினை கொடுத்துட்டு இந்த இன்ஜினை ஏற்றுறது
ஆ. ஆ, ஆ.
ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு பேசி இன்ஜினை எடுத்துகிட்டு வந்து நாமக்கல்ல ஏற்றுறேன்.
ஆ. ஆ.
அந்த திருட்டு பயிலுனாச்சும் ஒழுங்காக வேலை செஞ்சு கொடுத்தானுங்கிறீங்களா?
<laughs> ஆ.
அவன் என்ன பண்ணிட்டான் அவன் என்ன பண்ணிவிட்டான், இது வந்து இன்ஜின் வேலை செஞ்சதுன்னா, இது வந்து இன்ஜின் வேலை செய்யாத இன்ஜின், இன்ஜின் வந்து வண்டியில இருந்து கழட்டின இன்ஜின்னா உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம்.
ம். ஓ! இப்ப நீங்க வ வாங்குனதும், வேல செஞ்சது ஒண்ணு, வண்டியில இருந்து கழட்டுனது ஒண்ணு. ரெண்டு வெரைட்டி சொல்றாங்க.
ஆமாம், ரெண்டு இருக்கா, நீங்கள் எது உங்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறான்.
ம். ஆ. ஆ.
நான் சரி வண்டியிலிருந்து கழட்டினது என்ன கண்டிஷனில் இருக்குதோ என்னத்துக்கு, என்ன வேலை செஞ்சுதுங்கிறானே, வேலை செஞ்சதை எடுத்து ஏற்றிக்கலாம் அப்படின்ட்டு வேலை செஞ்ச இன்ஜின் தான் நான் ஏற்றுறேன்.
ஆ, ஆ. ஆ. ஆ.
ஆனால் இது கண்டனம் இருக்கு அதுக்கும்.
ஆ.
என் டீசல் பூரா கல்கட்டா போயிட்டு வந்தோம்னாக்க நூறு லிட்ரு நூற்றம்பது லிட்ரு இரநூறு லிட்ரு disel போயிடுச்சுண்ணா.
ஐயையோ! மைலேஜ் வரல.
மைலேஜ் வரல.
ஆ.
இப்போ கடைசியாக என்னடா இது, நானும் சரி எவன் எவன்கிட்ட போய் நம்ம கணக்கு எழுதி கொடுக்குறோம்,
ஆ, ஆ.
அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் இருக்குது, இந்த இவ்வளோ வாடகைக்கு வந்திருக்குது, இவ்வளோ செலவா அப்படிங்கிறத கணக்கு போட்டு பார்க்கும்போது டீசல் எவ்வளோ கடிச்சிருக்கிறோம், டோல்கேட் எவ்வளோ போட்டிருக்கிறோம், படியை கணக்கு போட்டிங்கன்னா படியும் காணும், வண்டி மீதியும் காணும்.
ம். ஆ. ஐயையோ! ஆ. எல்லாம் டீசல்லயே போயிருச்சு.
அடடா இது என்னடா இப்படி டீசல்லே போகுது. அதவே நான் என்ன பண்ணுறேன், கரெக்டாக அங்கேருந்து வரும்போது இங்கேருந்து போகும்போது லைட் லோடுக்கு நாலு மூணு நாலு நாலு வருதுன்னா அங்கேருந்து வரும்போது நாலு ரெண்டு நாலு வந்துருக்குதுங்களா பதினாறு டன்னுக்கு.
ஆ.
நான் என்ன ஒரு ஒருவேளை கண்டெய்னர் அவ்வளோதான் வருமோ
ஆ, ஆ, ஆ.
அப்படின்னு தான் நான் இருக்கிறேன்.
ஆ.
அப்புறம் கடைசியாக காலம் ஒவ்வொருத்தவங்களையும் கேட்டீங்கன்னாக்கா எனக்கு அஞ்சு வருது, எனக்கு நாலு வருது, எப்படியும் நாலு எட்டு குறையாதுன்னா எனக்கு பதினெட்டுன்னு வச்சா கூட
ஆ.
அப்படிங்கிறான். நான் பணமே எல்லாம் கூடிச்சு நம்மளுது.
ஆ, ஆ.
அப்புறம் திரும்ப இன்ஜினை கொடுத்தவங்கள்ட்ட கொண்டு போய் உன் இன்ஜின் பம்பு ம ஆனால் நான் ஃபஸ்ட்டு நடையிலே சொல்கிறேன்னா
ஆ.
வண்டி வந்து நாற்பதுக்கு மேலே போக மாட்டேங்குதுடா, நாற்பதுக்கு மேலே போணுச்சுன்னா இன்ஜினே அலறுது, நல்லாவே இன்ஜின் அலறுதுங்கண்ணா.
ஆ. அதாவது ஆ, ஆ.
ஆ இன்ஜின் நல்லாவே அலறுது.
ம்.
அப்புறம் அப்படிங்கிற இவன் இன்ஜின் வாங்கி கொடுப்பான் பாரு வேற ஒரு மெக்கானிக்கு, இவன் வேற ஒருத்தன்
ஆ. சரிங்கண்ணா.
இன்ஜின் வா இன்ஜின் வாங்கி கொடுத்தவன் நம்ம ஊருக்கும் பக்கத்துக்காரன்.
ஆ.
அப்படிலாம் இருக்காதுண்ணா, அதெல்லாம் கரெக்டாக தான் வேலை செய்வாப்ல,
ஆ.
அப்படிலாம் இருக்காதுண்ணாங்கிறான்.
ஆ.
அட என்னடா இவனும் இப்படியே சொல்கிறான், வேற என்னதான் கம்ப்ளைண்ட்டு அப்படின்ட்டு திரும்ப வந்து இல்லை உன் வண்டி மைலேஜ் வர கிடையாது, உன் இன்ஜினு
ஆ. ஆ.
கழட்டுறாமலும் பம்பை கழட்டிக்கிறான். அவன் வந்து அப்படி வரலினா கழட்டி நான் செஞ்சு கொடுத்தேன்னா
ம், ம்.
அப்படிங்கிறான். அப்புறம் திரும்ப வந்து கழட்டுற பம்பு அப்படின்னு சொல்லி அவன் கழட்டி அவன் ஒரு தடவை வேலை செஞ்சு கொடுத்தான்.
ஆ, ஆ.
ஆனால் எந்த எந்த நாள் வேலை செஞ்சானுவன் சிமனையை ஊற்றி கழுவி
ஆ.
அப்படியே மாட்டிவிட்டான் திரும்பவும்.
ஆ.
அப்புறம் அதுக்கு பிற்பாடு நான் என்ன பண்ணிவிட்டேன், அதுக்கப்புறம் மைலேஜ் வரலைங்கண்ணா.
ஆ.
அதுக்கப்புறம் நானே கழட்டுறவனா ஒரு தடவை தருமபுரிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி தருமபுரியில் பம்பு நல்லா வேலை செய்கிறானுவ
ஆ.
அப்படின்னு சொன்னானுன்ட்டு அங்கே எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ.
அங்கே எடுத்துகிட்டு போய் வேலை செஞ்சு கொண்டு வந்து மாட்டினா வெள்ளை புகையாக கக்குது வண்டி.
ஆ. ஆ.
அவன் அப்புறம் இவன் வந்து என்ன பண்ணிவிட்டான், இந்த மெக்கானிக்கும் வந்து இவன் எல்லாம் பாருங்க ஃப்ராடு தனத்தை பாருங்க.
ஆ.
இவன் வேலை செய்யறதுக்கு சேலத்தில்,
ஆ.
நம்ம பையனும் நானும் ரெண்டு பேர் மட்டும் தருமபுரிக்கு விட்டோம் பம்பை.
ஆ.
தருமபுரிக்கு போய் அங்கே பம்பு மைலேஜ் வருது அப்படி இப்படின்னு விட்டா இவனுங்க எவனும் இங்கே வேலை செய்ய மாட்டானுவன்
ஆ, ஆ, ஆ. ஓ!
அப்படிங்கிறதுக்காக அந்த நாதாரியும் வந்து டைமிங்லாம் கரெக்டாக வைக்கிறது.
ஆ, ஆ,
அப்புறம் திரும்ப வராம பம்பு கடைக்காரனே வர சொல்லிட்டேன். அப்ப இந்த மாதிரி வெள்ளை பக்கம் தள்ளுது வாடா அப்படின்னு தருமபுரியில இருந்து பம்பு கடைக்காரனும் வரான். அதுக்குள்ள இவனுக்கு என்ன பண்ணிவிட்டாலும் ஒரு பம்பு அப்புறம் எத்தனை தடவை தான் டைமிங் மாத்தி மாத்தி வச்சாக்க அது என்ன பண்ணும்? அதுல என்ன பண்ணி பிடிச்சி டைமிங் மாறிடுச்சு திரும்ப. அப்புறமும் பம்பை கழட்டி எடுத்துருவானா அப்படின்னு சொல்லி அப்புறம் போய் பம்பை கழட்டி எடுத்துட்டு போய் பார்த்துட்டு அதுக்கு பிற்பாடும் இவனுங்க அவனுங்க அதுக்கு மேலனா. ஸோ அப்போ அவன் என்னங்கிறான்னா பம்பு சைடுலாம் கிளியர்னா இன்ஜின் சைடு தானா அப்படிங்கிறான் பம்பு கடைக்காரன். நம்ம வண்டியை வச்சிருக்கலாமா, வண்டியை கொடுத்துடலாமா, என்னன்னா பண்ணலாம் நீயே சொல்லலாம். இவ்வளவு டென்ஷனையும் மண்டையில ஏற்றிக்கிட்டு என்னடா பண்றது அப்படின்னு அதுக்கு பிற்பாடு நான் வந்து திரும்பவும் இன்ஜினையும் பிரிக்கணும், பம்பையும் பம்பையும் பிரிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டேன். அது அப்புறம் திரும்ப என்னடா தம்பி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அப்புறம் பார்த்த வாட்டி நீ வேணாம் சேலம் வேணாம், ஒரு பையன் தானா, ஒரு அரியா பையன் தானா, கூலி பையன் மாதிரி இருப்பான், வேலைக்காரனா, நீ வானா நம்ம அவங்கள்ட்ட காமிச்சு பார்க்கலாம் அப்படின்னா சரி நான் வரேன் அப்படின்ட்டு அப்புறம் திரும்ப வந்தேன். அவன் வந்து பார்த்துட்டு என்னன்ட்டான், அதுக்கு முன்னாடியே இவனுங்களை வந்து இன்ஜின் எட்டு ஃபால்ட்டுன்னு சொல்லி எட்டையும் ஒரு தடவை இறக்கிவிட்டேன்.
ஓ சரி சரிங்கண்ணா.
எட்டை இறக்கும்போது நான் என்னங்கிறேன், எனக்கு டைமிங் தான்டா பிரச்சனை, டைமிங் கேஸை கழட்டுறாங்கிறேன். பட்டக்காரன் என்னங்கிறான், டைமிங் கேஸ் எல்லாம் டைமிங்லாம் மாறாது, டைமிங் மாறாது, நீ எப்படி டைமிங் மாறிச்சுங்கிற அப்படிங்கிறான். டேய் டைமிங் மாறினதுனால தான்டா வண்டி போக மாட்டேங்குது, இல்லைன்னா வண்டி போகாததுக்கு காரணம் என்னடா, நீ முன்ன பா நீ பிரிடா நீ அப்படிங்கிறேன். ஆ அதுக்கு யார் லேபர் தரத்துலாம், எவ்வளோ எவ்வளோடா அவன் லேபர் அப்படின்னு பாருங்க. எப்படி அப்ப இவன் வந்து எப்படி ஓட்டி அழிஞ்சாலும் பரவாயில்லாம்.
அதான் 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 புரியுது புரியுது. ம்.
ஆனா இவனுங்களுக்கு வந்து இந்த இது இருக்கக்கூடாது. எவ்வளோ அவன் லேபர் அப்படின்னா மூவாயிரம் ஆகும்னா, மூவாயிரம் மயிர் பணத்தை நான் போடுறேன்டா நீ கழட்டுற அப்படின்னு சொல்லி டைமிங் கேஸை கழட்டி வச்சானா இதுல டைமிங்கும் மாத்தி வச்சானுவேன்.
ஓ ஓ
இன்ஜினை செக் பண்ணும்போது டைமிங்கும் மாத்தி வச்சானுவேன். முன்னாடி டைமிங் அந்த முன்னாடி டைமிங்கை வைக்கிறதுக்கு ஒரு பயகாலன்னு சொல்ல மாட்டேங்கிறானுன்னா பட்டக்காரனுக்கு பட்டக்காரன். அப்புறம் திரும்ப அவனை பிடிச்சி இவனை பிடிச்சி அந்த இன்ஜினை கொடுத்தவன் என்ன பண்ணிட்டானா, நான் இன்ஜினை செட் பண்றவனையும் நான் வர சொல்றேன், அவனே வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அதுக்கு பிற்பாடு வந்து டைமிங் முன்னாடி வச்சு விட்டானுங்கன்னா முன்னாடி டைமிங்கை வச்சு விட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா பத்து இருபத்தஞ்சு மார்க் கப்புன்னு வந்து நிக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி அந்த மார்க்குங்கிறாங்க இந்த மார்க்குங்கிறாங்க. எனக்கு ஓரளவுக்கு முக்கால்வாசி வேலை தெரியும்ண்ணா.
சரி. ஆ ஆ.
நான் ஏற்கனவே போர் வண்டியில் ஓடிட்டு இருந்தேன்.
சரி சரிங்கண்ணா.
அப்புறம் திரும்ப ப பத்து இருபத்தஞ்சி மார்க் வந்து அதுக்கு பிற்பாடு கரெக்டாக வருது நான் பின்னாடி வெள்ளை விஷயங்கள.
ஓ. ஆ ஆ ஆ.
அப்புறம் அவனுக்கிட்ட அப்புறம் இவனுங்க வேலையை முடிச்சுவிட்டு
ஆ
எட்டு கேஸ் கிட்ட மாட்டினாலும் எட்டு கேஸ் கிட்ட வந்து முட்டை விட ஆரம்பிச்சு.
ஆ ஆ.
நான் அங்கேயே சொல்கிறேன், என்னடா எட்டுல முட்டை விடுதுங்கிறேன்.
ஆ ஆ.
ஒன்றும் அது ஒன்றும் இல்லை, அது உள்ளேருந்து வருது, அது நின்றுக்கங்கிறான். மெக்கானிக் ஒரு மெக்கானிக்கு அது உள்ளேருந்து வருதுடா, அது நின்றுக்கங்கிறான்.
ஆ.
எப்படி இருக்கும் பாருங்க.
ஆ.
ஒல ஒல மயரானுட்டு அப்புறம் திரும்ப கலர்னு வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு நாள் ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்லேருந்து வந்து திரும்ப பம்பு கடைக்காரன் தருமபுரியில் இருக்கானே
ஆ. சரிங்கண்ணா.
அவனை வச்சு அங்கே திரும்ப எட்டு கேஸ்கெட் மாற்றினாங்கண்ணா.
ஆ ஆ ஆ.
எட்டு கேஸ்கெட்டை மாற்றிக்கிட்டு
ஆ.
அதுக்கப்புறம் வந்து தான் திரும்பவும் இவனை பம்பு எனக்கு தெரியும் எல்லாம் சில பேர் என்ன பண்ணுவானுங்க, வண்டி ரேஸ் ஆகுது பிடிக்குதுன்னா பெடலை அழுத்தி பிடிச்சி தான் பம்பில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவானுங்க.
ஆ ஆ ஆ.
ஏன்டா எனக்கு வண்டி ரேஸ் ஆக மாட்டேங்குது, ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஒரு இப்போ அவனுங்க அந்த பம்பு வேலை செஞ்ச வாட்டி ஒரு ஐம்பது தான் போகும் அப்பயும்.
ம் ம். ஓ ஆ.
அப்பயும் நமக்கு நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு அறுபது எழுபது எண்பதெல்லாம் போகாது வண்டியை.
போகாது. ஆ.
ஆமாம்.
ம்.
அப்புறம் திரும்ப இந்த மாதிரி பண்ணுதுடா அப்படின்னாக்கா அவன் ரேஸே வைக்கிறதுக்கு அவனுக்கு கை கூசுது, அவனுக்கு தெரியலையாட்டுக்குது.
சரி. ஆ ஆ.
அப்புறம் அந்த சேலத்தில் சொன்ன பையன் தான் அவன் தான் வந்து என்ன பண்ணிவிட்டான், ஆனால் நீங்கள் எதையும் கழட்ட வேணாம், நீங்கள் கம்முன்னு இருங்க, நான் எனக்கு கடையில் வேலை இருக்கு, நான் கடையில் வேலையை முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கு வந்து நான் கரெக்ட் பண்ணி விட்றேன்னா பின்னாடி ஒரு நட்டு வைக்கணும்னா அந்த நட்டை வச்சோம்னா தான் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்,
ஆ. ஆ. ஆ ஆ.
அதையும் நான் வாங்கிட்டே வந்துடுறேன்னா வாங்கிட்டு வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன்னா அப்படின்னா.
ஆ.
இல்லையாப்பா உனக்கு ஒரு கும்பிடு, நான் இன்ஜின் கிஞ்சின் எல்லாம் பிரிக்கலான்னு வரவனை போய் ஒரு ரெண்டு மணி நேரம் காவு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னா நாலு மணி நேரம் காவு காக்க மாட்டோமா நம்ம
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ஆ.
அப்படின்ட்டு கேப்பா, நீ போய் வேலையை செஞ்சுட்டு எனக்கு ஃப்ரீயாக வந்து செஞ்சு கொடு, நான் இங்கே வேண்டாம், இங்கே போலீஸ்காரன் ராவடியாக இருக்கும், நான் கொஞ்சம் முன்னாடி போய் நிறுத்துறேன், நீ அங்கே வந்துடுறா.
ஆ.
அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அந்த பையன் அங்கே வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி விட்டானா.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பிற்பாடு தானே மைலேஜ் ஒரு அஞ்சு கண்டிஷனுக்கு தானே வந்துருக்குது அப்பயும்.
வந்து ஆ ஆ ஆ.
ஆமாம் அப்பயும். ஆனால் இன்னும் ஒரு தடவை அவனை வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மேலே பம்பில் வர ஏர் தும்பில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுறாங்கன்னு அதை இவனுக்கு நோண்டி விட்டுருக்கானோ, இவனுக்கு கொஞ்சம் நோண்டி விட்டுருக்கானோ, அது எனக்கு நல்லா தெரியுது.
ஓ. அதான் அதான் சேலத்துல இந்த மாதிரி நீங்க தருமபுரியில போய் பம்பு வேலை செஞ்சதுக்கு அவங்களுக்கு ஒத்து வரல மனசு.
அதில் யாருக்கு ஒத்து வரல, நமக்கு ஓகேங்கண்ணா.
ஆ.
இவன் பட்டக்காரன் வந்து அவங்ககிட்ட கொடுத்தோம்னாக்கா திரும்ப வந்து நம்மக்கிட்ட எவனும் பம்பு தர மாட்டானுன்னு அவனுக்கு அந்த வேலையை செய்கிறானு.
அதான் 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 அதான்.
அவ்வளோ நல்ல மனுஷங்க இருக்கானு.
ம். ஆனா இது எத்தனை வீலுங்கண்ணா? பத்து வீலா பன்னெண்டு வீலா?
பத்து கிலோங்கண்ணா, பத்து கிலோ கண்டனங்கண்ணா.
பத்து பத்து வீல் கண்டெய்னர். என்ன மாடலுங்கண்ணா?
ஆமாங்க. பதினாலுங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி பதினாலு.
பதினா வண்டி பதினாலுங்கண்ணா, இன்ஜின் பதினாறு ஏற்றணுங்கண்ணா.
ஓ, இப்போ நீங்க மாற்றும் போது பதினாறு ஏற்றிருக்கீங்க. ஆ ஆ ஆ.
பதினாறு ஏற்றிருக்கிறோங்கண்ணா.
இப்போ அஞ்சு தான் வருது இப்போ மைலேஜ். இப்போ என்ன வரணுங்கண்ணா இப்போ?
ஆமாங்கண்ணா.
இப்போ அஞ்சரை வரணுமா? என்ன மைலேஜ் வரணும் இப்போ அது?
அது லோடை பொறுத்து வருதுங்கண்ணா. எப்படி இருந்தாலும் சில வண்டி வந்து அஞ்சு ரெண்டு அஞ்சு மூணு அஞ்சு அஞ்சு கூட வருதுங்கிறானுவ. லைட் லோடாக இருந்துச்சுனாக்கா லைட் லோடாக இருந்தால் அஞ்சு எட்டே வருதுங்கிறானுவ.
வருது. ஆ ஆ ஆ
அது மாதிரி இருக்குங்கண்ணா.
ஓகே.
ஆனால் நானே எடுத்துருக்குறேங்கண்ணா ரெண்டு பக்கம் லைட் லோடு
ஆ
ஒரு நாலு ஒரு நானூறு கிலோமீட்டர் எம்டி.
ஆ ஆ
ஆமாங்க சார், நானூறு கிலோமீட்டர் எம்டிங்கும் போது அஞ்சு எட்டுங்கண்ணா நம்மளுதே மைலேஜ்.
ம் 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 இந்த வண்டியிலேயே அதான் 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 அஞ்சு எட்டு வரைக்கும் எடுத்திருக்கீங்க.
இந் இந்த வண்டியிலேயே இந்த இந்த வண்டியிலேயே அஞ்சு எட்டுன்னா அப்போ கொஞ்சம் லைட் லோடுங்க.
ம். ஆ ஆ லைலாண்டு தானே அது?
ஆமாங்கண்ணா, லைன் தாண்ணா.
ஓகே ஓகே.
இது லைனுக்கு லைனுக்கு போகும்போது என்ன ஓட்டு ஓட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு வந்துடுதுங்கண்ணா பதினஞ்சு டன்னுக்கு.
ம் அஞ்சு வந்து ஆ ஆ
ஆமாம், பாஞ்சு பாஞ்சு டன்னு தான் நான் ஏற்றுவேன்.
ஆ
பாஞ்சு டன்னுக்கு அஞ்சு வரைக்கும் எடுத்துருக்குறேங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. ம்
ஆ அதே வந்து பதினெட்டு டன் இந்த லைட் லோடாக இருந்து ஓட்டும்போது பதினெட்டு இந்த அஞ்சு எட்டு எடுத்துருக்குறேங்கண்ணா. நான் சரி ஏதோ ஓரளவுக்கு மைலேஜ் வந்துருச்சு எடுக்குது, சரி ஏதாவது கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தாங்கண்ணா பார்த்தேன்.
ஆ ம் ம் ஆ ஆ உங்களுக்கு அடக்கம் எவ்வளோ ஆச்சுங்கண்ணா மொத்தம்?
எனக்கு அடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வண்டி எடுத்துக்கலாம் கூட கம்மியாக பிடிச்சிப்பா.
சரிங்கண்ணா.
இன்ஜின் வந்து நாம் நம்பர் நம்பர் எல்லாமே நாம் வாங்கிக்கணுங்கண்ணா.
ஒரே நம்பர் இங்கே வாங்கிருக்கீங்க. ஆ
இல்லை, நாம் வந்து ரீ நம்பர் நம்ம வாங்கிக்கணுங்கண்ணா.
ம் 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 அதான் அதான் அதான்.
வண்டி வண்டி மட்டும் அவங்க வந்து சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
என்ஓசி வாங்கி என்ஓசி வாங்கி ஆர்ஜிஏவிலேருந்து என்ஓசி என்ஓசி வாங்கி கொடுத்துருவாங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ
அதில் வந்து நான் பன்னெண்டு ரூபாய்க்கு வண்டி எடுத்தேங்கண்ணா. அப்போ பதிமூன்றரை பதிமூன்றரை பதினாலு சொல்லி அப்புறம் இந்த இன்ஜின் வேலை அது இதுன்னு சொல்லவும் அப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அதுக்கும் பிற்பாடு இப்போ ஒரு வருஷமாகவே என் கையிலிருந்து மூணு லட்சம் பணம் போயிடுச்சுண்ணா. என் படிக்காசு வண்டி மீதி எல்லாம் போக என் கையிலிருந்து நான் லோடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போ வண்டி எடுத்துகிட்டு போகும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பணத்தோடு போகிறேன்.
போய் ஆ ஆ ஆ ஆ
அந்த ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ஐம்பதாயிரத்தையும் பணத்தை காணும்.
ஆ அக்கௌண்ட்ல இருக்குது. வண்டி எடுத்து நீங்கள் ஃபர்ஸ்ட் லோடு ஏற்றிட்டு போகும்போது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அக்கௌண்ட்ல இருக்குது.
லோ லோடு ஏ அண்ணா ஃபைனான்ஸே எனக்கு பதினாலு ரூபா தரணும்ண்ணா.
ஓ சரி சரி சரிங்க.
ஆமாண்ணா, பதினாலு ரூபா ஃபைனான்ஸ் தரணும்னா நான் பத்து ரூபா தானே வாங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே. ம்
அவன் அவன் அண்ணா நீ எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலான்ட்டான். ஃபஸ்ட்டு அப்போ தான் வண்டி எடுக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி இருக்கிற வண்டியில் எந்த வண்டியுமே டியூ கிடையாதுங்கண்ணா.
ம் ம் சரி சரி சரிங்கண்ணா. ஆ
எல்லாமே எல்லாமே கை காசு போட்டு தான் எடுத்தேன்.
ஆ ஆ
அதனால வந்து
ம்
உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா நீ உனக்கு நான் இன்னும் கூட சேர்த்தி போட்டு தரணும் அப்படின்னு. எப்பா சாமி எனக்கு வேணாம், வாங்குற வரைக்கும் கடன், நீ எனக்கு பத்து ரூபா பண்ணி கொடுறா.
அதான் அதான் அதான். ஆ
நான் அதுவே வந்து நம்ம பணம் வெளியில இருந்த பணம்லாம் வந்துருந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு கை காசு போட்டு எடுக்கணும்னு தானே நான் பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான். ரைட்டுங்க.
ஆ வெளியிலேருந்து வந்த வராததுனால தான் இப்படி போய் மாட்டினேன்.
ஆ ஆ. ஓகேண்ணா. இப்போ வண்டி ஓரளவுக்கு திருப்தி அமைஞ்சிக்கிச்சு இல்லைங்கண்ணா?
கடவுள் கடவுள் போ
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அஞ்சுக்கு மேலே வருது மைலேஜ். ஆ
அப்படி அப்படி இல்லைங்கண்ணா, இன்னும் நமக்கு கொஞ்சம் சில்லற வேலையும் இருக்குங்கண்ணா.
ஆ
வண்டியில் வேலை இல்லை, வண்டியில் வேலை இல்லை, வண்டியெல்லாம் ஒரு பக்கமாக இருந்து மேய்ஞ்சிட்டு வந்துருக்கு.
இருக்கு. ஆ ஆ. சரி சரி சரிங்கண்ணா. ஆ
ஆனால் ஒரே நிமிஷம் இருங்கண்ணா. கொடுமையாக கத்தி நான் நம்மளை சின்னப்படுத்தி
சரி சரிங்கண்ணா.
இந்த நிலைமை கொண்டுகிட்டு வந்து விட்டுருக்கானுங்கண்ணா. நானும் எப்பயே சில பேர் போடுற வீடியோலாம் பார்த்துட்டு ஃபோன் பா நான் அப்பயே ஃபோன் நம்பர் நோட் பண்ணி வச்சிட்டேங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
ஏன்னா நமக்கும் ஒரு ஆள் இந்த மாதிரினாச்சும் வேணும் அப்படின்னு.
ஆ ஆ. அதான் அதான் அதான்.
அதனால தான் எந்த டிரான்ஸ்போர்ட்டுக்காரன் அந்த மத்தியானம் வரணும் பேசலாம் பாருங்க.
ஆ
மத்தியானம் அந்த இதில் போய் நிற்கிது நாங்கள்ல வண்டி
சரிங்கண்ணா.
லோடு லோடு ஏற்றிட்டு போனதா இருந்தாலும் போய் மேட்டில் ஏ ஏற்றி இறக்க மாட்டோம்னு சொன்னார் அப்படின்னாங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுவும் நம்ம மடத்தனம் தானா?
அதான் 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 அதான். ஆ ஆ ஆ.
நம்ம ஒரு லோடு எடுத்துட்டு போயிட்டோம், அடுத்த வண்டி போய் ஏறுது, நீ ட்ரை பண்ணு, ஆனால் நீ ட்ரை பண்ணு,
ஆமாம். ஆ ஆ.
ட்ரை பண்ணி அவன் அவன் இன்னும் என்னன்னா சொல்லுவான், கிரீன் என்னது இருக்குது, என் கிரீனை வந்து உன் வண்டியை தள்ளணும்னாங்கிறான்.
ஆமா.
இன்னும் என்ன போய் பண்ணுவான் அவன்?
அதான் அதான் அதான்.
அப்போ அந்த ஆஃபீஸ்கார ஆள் சொல்கிற மாதிரி அப்போ நீ பணத்துக்காக தானே அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிற?
ஆ ஆ ஆ.
இல்லை பணத்துக்காக இல்லை, நான் என் வண்டி ஆக்சுவலாக ஏறாது அப்படின்னா நீ என்ன பண்ணுறீங்கன்னா, அண்ணா எனக்கு ஒரு ஜேசிபி கொண்டுகிட்டு வா, ஏதாவது ஒன்று வச்சு ஏறாத இடத்துல நான் நிறுத்திக்கிறேன், நீ தள்ளுனான்னு தான் சொல்லுவான் எவனா இருந்தாலும்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அவன் தள்ளுறாங்கன்னா இவன் வண்டியை விட மாட்டேங்கிறானாக்கா அப்போ நம்ம யோசிக்கக்கூடியது தானே.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. நான் அதனால தான் அதையுமே போட்டு விட்டேன்.
எனக்கு அப் எனக்கு அப்பயே எனக்கு வவுத்தறிச்சல் தாங்கண்ணா. இது நம்ம நம்ம ஆளுங்களும் சில தப்புலாம் பண்ணுறாங்கண்ணா.
பண்றாங்க பண்றாங்கண்ணா பண்றாங்க உண்மை. ஆ
நல்ல நல்ல ஆஃபீஸ்காரனும் இருக்கான், நல்ல டிரைவரும் இருக்கான், நல்ல வண்டி ஓனரும் இருக்கான்.
ஆ ஆ.
இதை வந்து அதுதான் நான் ஒரே வார்த்தையை சொல்லிவிட்டேன், நமக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னா எல்லாத்தையும் யோசிக்கணும்.
ஆ ஆ ஆ.
நான் அப்பயே நான் அப்பயே முடிவு பண்ணேன், சரிடாப்பா சாமி, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறது நிறையா பேர் இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ.
அவன் பணமும் பதினஞ்சாயிரம் போடுறான், வண்டியும் மேடு ஏறலங்கிறான், மற்ற வண்டி ஏறுது அப்படின்னா அதுக்கு நம்ம காரணம் சொல்லலாம்னா, ஆனால் என் வண்டி கொஞ்சம் பழைய வண்டி தான் ஏறாதுன்னு கூட சொல்லலாம்.
ஆ ஆ.
ஏறாததுக்கும் உனக்கு கிரியில வச்சு வண்டி தள்ளுறான், இன்னும் என்ன போய் பண்ணுவான்
அதான் அதான் அதான்.
அப்படின்னு எனக்கு அதுக்காகவும் நான் மத்தியானம் ஃபோன் பண்ணேன். அந்தானா போதும்ண்ணா இவ்வளோ நியாயம் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு தெரியப்படுத்தணும் அப்படின்னு தான் நான் ஃபோனும் போட்டேன்.
ஆ ஆ.
இதையும் கேட்டுக்கிட்டு அதையும் சொல்லலான்ட்டு.
சரி சரி சரிங்கண்ணா. ஆ.
அது அந்த ஆள் சொன்னவர் மட்டும் அது மாதிரி யாராச்சும் சொல்றீங்களா? நம்ம கிட்ட நீங்கள் சொன்னது உங்ககிட்டயே கூட தான்.
ஆ. இல்ல அது சொல்லவே இல்லை பாருங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை.
அது அதுதான் அதை தான் நானும் சொன்னேன். அந்த அப்பயும் நான் அந்த ஆள் சொன்னான்ல, டிரான்ஸ்போர்ட்டுக்காரன் சொன்னானா இல்லையா, உண்மை எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னானாங்க அப்படின்னு கேட்கும்போது இவன் இந்த வார்த்தையும் சொல்லியிருந்தானா
ஆ. ம் ம். ஆ ஆ. ஆமா நியாயத்தை நம்ம பேசலாம் தைரியமா.
நாம பேசலாம் தைரியமா.
ஆ.
இந்த மாதிரியும் சில ஜென்மங்கள்லாம் இருக்குதுண்ணா பணத்துக்காக.
உண்மை உண்மைங்கண்ணா. கடைசியா அந்த ஆல்ட்டு வாடகை அப்படியே கேட்கறாரு பாருங்க, ஆல்ட்டு வாடகைன்னா அப்படின்ட்டு.
பணம் ஆ ஆல்ட்டு வாடகை.
ஐயோப்பா. ம், கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா.
சரி ஆ சரிங்கண்ணா.
ஓகே, நன்றிங்க நன்றி.
We VP Murugan road லைன்ஸ்ண்ணா நம்மளுது.
V P Murugan road line.
ஆ ஆமாண்ணா, ஒரு வண்டி தாங்கண்ணா இருக்குது கண்டெய்னர்.
Okay, சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதான் சொல்கிறேன், பதினேழு பதினெட்டு வண்டிக்கே போகல.
அதான் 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 அதான்.
அது அதுக்கு தான் இப்போ எல்லாம் ஒட்டு மொத்தமாக வண்டியில் கிடக்குறேன்.
வண்டி ஃபோட்டோ வீடியோ இருந்தால் கூட அனுப்பிவிடுங்கண்ணா. நம்பர் பிளேட் கூட தெரியாமல் கூட போடலாம், இல்லாட்டி பேக்ரவுண்டில்
ம் வண்டி போட்டு இருக்குங்கண்ணா. நான் வாட்ஸ்அப்பில் நம்பரை சேவ் பண்ணி நான் போட்டு வரேன்.
போட்டுவிடுங்க போட்டுவிடுங்கண்ணா. ரைட்டுங்கண்ணா. ஆ.
ஆ.